வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் என்னும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநிற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளில் வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான தலைப்பின் கீழ் நம்ம பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க அருமை சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க நம்ம அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்களில் வேதாகமத்தை சுவாரஸ்யமாக படிப்பது எப்படி என்ற தொடரில் வேதாகமத்தின் அதிகார படிப்பு என்ற தலைப்பின் கீழாக நம்ம படிக்க போகிறோம். வேதாகமத்தில் ஒவ்வொரு அதிகாரங்களும் ரொம்ப அழகாக தொகுக்கப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகிறது. சில அதிகாரங்கள் மிகவும் ரத்தின கற்களாக முத்துக்கள் போன்று இருக்கக்கூடிய அதிகாரங்களாக இருக்குது. அப்படி அதிகாரங்கள் முழுவதுமாக நாம் படித்து அதனுடைய அழகை பார்ப்பது மிகவும் குறைவாக இருக்குது. சில நேரம் சில வாக்குத்தத்த வசனங்கள் நம்முடைய மனதுக்கு நிற்கக்கூடியதாக இருக்கும். சில நேரத்தில் சில கதை பகுதி நம்ம ஒரு நாலு வசனம் அஞ்சு வசனம் வாசித்து சந்தோஷமாக பார்ப்போம். நாம் ஒரு அதிகாரத்தில் உள்ள ஒரு வசனத்தை நாம் எடுத்து பார்த்து அந்த வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டு ஜெபிக்கிறவர்களாக நாம் இருப்போம். சில நேரம் அதில் உள்ள கதைப்பகுதி ஏதாவது வந்துவிட்டால் அந்த கதைப்பகுதியை நாம் சற்று ரசிக்கிறவர்களாக இருப்போம், வாசிக்கிறவர்களாக இருப்போம், தியானிக்கிறவர்களாக இருப்போம். ஆனால் அந்த அதிகாரத்தையே எவ்விதமாக தொகுக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ரசிக்க நாம் தவறிடுவோம். அப்படி ரசிக்க தவறினது நம்முடைய குறைவாக இருந்தாலும் கூட இன்னைக்கு ஒரு அதிகாரத்தை எடுத்து நாம் தியானிக்க போகிறோம். அந்த அதிகாரம் அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம்.
சரி,
இந்த அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை முற்றிலுமாய் பார்த்து எவ்வளவு அழகாக அது தொகுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்க போகிறோம்.
ம் பார்த்துடலாம்.
பார்க்கலாமா? நிச்சயமா. ஆனா இந்த அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒரு மரணத்தோடு ஒரு கொலையோடு தொடங்குகிறது.
சரி,
உடனே யார் கொலை செய்யப்பட்டார் என்று நாம சிந்திக்கணும், யார் கொலை செய்தார் என்று சிந்திக்கணும்.
ம்
இந்த ரெண்டு கேள்விக்கான பதிலை ஒரு வசனமா வாசிச்சிடலாமா?
வாசிச்சிடலாம்.
அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வாக்கியங்கள். அக்காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான். இந்த வசனத்தை நாம பார்க்கும்போது அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒரு கொலையோடு ஒரு மரணத்தோடு தொடங்குகிறது. யாருடைய கொலை, யாருடைய மரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பன்னிரெண்டு சீடர்ல மிகவும் முக்கியமாக இருந்த ஒரு சீடன் தான் இந்த யாக்கோபு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதெல்லாம் ஜெபிக்க போறாரோ அப்போ மூணு சீஷர்ல கூட்டு போவாரு. அந்த மூணு சீஷர்ல மிகவும் முக்கியமாக இருந்த சீஷனும் இவர் தான். அந்த மூன்று சீஷர் யார் அப்படின்னா பேதுரு, யோவான், யாக்கோபு என்பதை பார்க்கிறோம். இந்த யாக்கோபு தான் இங்கே கொலை செய்யப்பட்ட நபராக இருக்கிறார். இந்த யாக்கோபு தான் யோவானின் சகோதரன் என்று வேதம் கூறுகிறதை பார்க்க முடிகிறது. ரொம்ப வருத்தமான விஷயமா இல்லையா?
ஆமா.
நிச்சயமா. இந்த அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இவ்விதமாக ஒரு நீதிமானின் மரணத்தோடு தொடங்குவதை பார்க்க முடிகிறது. எப்படி முடிகிறது பார்த்து விடலாமா? அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வாக்கியம், இருபத்தி இரண்டாம் வாக்கியம், இருபத்தி மூன்றாம் வாக்கியங்கள். குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். அப்பொழுது ஜனங்கள், இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான். அவன் புழு புழுத்து இறந்தான். இருபத்தி நான்கு. தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று. இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து பிரசங்கம் செய்யும் பிரசங்கியாக இருப்பதை பார்க்க முடிகிறது. அந்த பிரசங்கத்தை கேட்டு இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் அப்படின்னு எல்லாரும் ஆர்ப்பரிக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய தூதன் அவரை அடித்ததாக வேதாகமம் கூறுகிறது. இந்த ஏரோதின் மரணத்தோடு அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முடிகிறது.
சரி.
ஏரோது யார் என்றால் அவன் ஒரு துன்மார்க்கன், நீதிமான்களை கொலை செய்த துன்மார்க்கன். இந்த துன்மார்க்கனின் நியாய தீர்ப்பு கொடுக்கப்பட்டு தேவதூதனால் அடிக்கப்பட்டு அவன் இறந்து போன மரண செய்தியோடு அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் நிறைவு செய்யப்படுவதை பார்க்க முடிகிறது.
சரி.
இப்ப பாருங்க, அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் நீதிமானாகிய யாக்கோபின் மரணத்தோடு தொடங்குகிறது. துன்மார்க்கனாகிய ஏரோதின் மரணத்தினோடு முடிகிறதை பார்க்க முடிகிறது. அப்ப மரணத்தில் ஆரம்பித்து மரணத்தோடு முடிகிறது. ஆனாலும் நீதிமானுக்கு செய்த எல்லா இடரலுக்கும் ஆண்டவர் துன்மார்க்கனை நியாயம் தீர்ப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த அதிகாரம் முடிகிறது. ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஆமா. எவ்வளவு அழகான விஷயமா இருக்குதுல?
ம்.
நிச்சயமா என்பதை பார்க்கலாம். சரி, ஆரம்பமும் மரணம், முடிவும் மரணம் அப்படின்னு பார்த்தோம்.
ஆமா. ம்.
இடையில என்னதான் நடந்துச்சு அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஏரோது மரிப்பதற்கு முன்பதாக யாக்கோபை கொலை செஞ்சதுக்கு அப்புறம் பேதுருவை கொலை செய்யறதுக்கு திட்டம் போடுறாரு.
ம். ம்.
திட்டம் போட்டு பேதுருவை கைது செய்து ஒரு சிறைச்சாலையில் அடைக்கிறாரு. அது சாதாரண சிறைச்சாலை கிடையாது. நான்கு அறைக்கு உட்பட்ட உள்ளறையில் வைக்கிறார். மொதல் ஒரு ரூம்குள்ளே போவாங்க, ஜெயிலுக்குள்ளே ஒரு கதவு திறக்கும், அதுக்கு அடுத்த ரூம்குள்ளே போவாங்க, அதுக்கு அடுத்த ரூம்குள்ளே போவாங்க, அதுக்கு அடுத்த ரூம்குள்ளே போவாங்கன்னு நான்கு வகுப்புகள் இருக்கும். அந்த நான்கு அறைக்கு உள்ளார தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பேதுருவை கட்டி போட்டிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு வகுப்புக்கும் அந்த ஒவ்வொரு அறைக்கும் நான்கு போர் சேவகரை என்ன பண்றாங்க, பாதுகாப்புக்கு போடுறாங்க.
சரி.
கிட்டத்தட்ட பதினாறு பேர் அங்க என்ன பண்றாங்க, பாதுகாப்புக்கு இருக்கிறாங்க.
ம்.
ஒரு ரூமுக்கு நாலு பேர், நாலு ரூமு பதினாறு பேர் அங்கே என்ன பண்றாங்க, பாதுகாப்புக்கு இருக்கிறாங்க. ஒருவேளை பேதுரு கையில ரெண்டு சங்கிலி கட்டி பக்கத்துல வலது பக்கமும் இடது பக்கமும் ரெண்டு சேவகர்கள் நின்று கொண்டிருந்தா அவங்கள சேர்த்தா பதினெட்டு பேருக்கு மேலே காவல் பார்க்குறாங்க.
சரி.
எவ்வளோ பெரிய காவல் பார்த்தீங்களா?
ம்.
ஆனாலும் பேதுரு மிகவும் என்ன பண்றாரு அப்படின்னா டயர்டாக இருக்கிறாரு, நல்லா தூங்கிட்டாரு. இவரை விடிந்தால் காலையில் கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டத்தோடு யார் இருந்தா அப்படின்னா ஏரோது இருந்தாப்ல.
சரி.
ஆனால் அன்றைக்கு ராத்திரி தேவதூதனை பரலோகத்தின் தேவன் அனுப்பி அந்த சிறைச்சாலையிலிருந்து யாரை விடுவித்து கூட்டிட்டு வந்தார் அப்படின்னா இந்த பேதுருவை அத்தனை அறைகளையும் கடந்து அத்தனை போர் சேவகர்களையும் கடந்து பேதுருவை தேவதூதன் விடுதலை செய்து அழைத்து கொண்டு வந்ததை வேதாகமத்தில் பார்க்குறோம்.
ம்.
இந்த செய்தி ஏரோதுவுக்கு சொல்லப்படுகிறது, பேதுரு தப்பிச்சிட்டார்னு. எப்படி இரும்பு கதவுகளை தாண்டி போக முடியும், எப்படி பதினெட்டு போர் சேவகர்களையும் கடந்து போக முடியும் அப்படிங்கிறத அவர் என்ன பண்றாரு, சிந்திச்சு பார்க்கிறாரு. இது தேவனுடைய செயல் என்பதை அவர் என்ன பண்ணிருக்கணும், உணரக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் மிகப்பெரிய அற்புதத்தை பேதுரு வாழ்க்கையில செஞ்சார். ஆனா ஏரோது மனம் திரும்பி பரலோகத்தின் தேவன் என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் அற்புத செயலை என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளவில்லை.
இல்ல.
பேதுரு என்ன சக்திமானா அப்படியே எல்லா இரும்பு கதவுகளையும் உடைத்து விட்டு வெளியில வர்றதுக்கு இல்லை, அவர் பெரிய ஹீரோவா எல்லா போர் சேவகர்களையும் பதினெட்டு பேரையும் அடிச்சு ஏரில் பறக்க விட்டு அப்படியே வெளியில வர்றதுக்கு, ஒரு சாதாரண மனுஷன். ஆனால் அந்த மனிதன் விடுதலை ஆவதற்கு பரலோகத்தின் தேவன் உதவி செய்தார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இந்த சம்பவம் நடக்கும்போது ஏரோது மனசார தேவன் தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றி இருக்கிறாரு, நம்ம தப்பு பண்ணிட்டு இருக்கோம்னு என்ன பண்ணியிருக்கணும், மனதை ஒப்பு கொடுத்துருக்கணும்.
ம்.
ஆனா அவர் என்ன பண்ணார் தெரியுமா?
சரி.
இந்த செய்தி கேட்ட உடனே பேதுருவை காவல் விசாரித்த, காவல் காத்த அந்த போர் சேவகர்கள் எல்லாரையுமே நீங்க சரியா காவல் காக்கலன்னு சொல்லிட்டு அத்தனை பேரை என்ன பண்ணிருங்க, கொலை செய்து விடுங்கள் என்று அத்தனை பேரையும் கொலை செய்யும்படியான மரண கட்டளை கொடுப்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
அந்த போர் சேவகர்கள் எல்லாரும் அந்த மரண கட்டளையை பெற்று மரணத்தை சந்தித்தார்கள் என்று வேதம் பதிவு செய்கிறது. அந்த நிகழ்வையும் வாசிச்சிடலாமா?
வாசிச்சிடலாம்.
வாசிச்சிடலாம். அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வாக்கியம். ஏரோது பேதுருவை அவனை தேடி காணாமற் போனபோது காவற்காரரை விசாரணை செய்து அவர்களை கொலை செய்யும்படி கட்டளையிட்டு பின்பு யூதேயா தேசத்தை விட்டு செசரியா பட்டணத்துக்கு போய் அங்கே வாசம் பண்ணினான். இந்த வசனம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பேதுரு காணாம போயிட்டாரு அப்படிங்கிற தெரிஞ்ச உடனே அங்கே காவல் காத்த காவற்காரரை கொலை செய்யும்படி மரண சட்டத்தை கட்டளையிட்டு அங்கே இருந்து அவன் கடந்து போனதை பார்க்க முடிகிறது. ராஜா மரண கட்டளை கொடுத்து விட்டால் அந்த காவற்காரரை என்ன பண்ணிடுவாங்க, கொன்று போடுவார்கள் என்பதை பார்க்க முடிகிறது.
கொன்று போடுவார்கள்.
இப்போ போர் சேவகர்களும் மரித்து போனதை அங்கே பார்க்க முடிகிறது. இப்போ பாருங்க, அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை பார்க்கலாம். நீதிமானின் மரணத்தோடு தொடங்குகிறது.
துன்மார்க்கனின் மரணத்தோடு முடிகிறது. இடையில் பார்த்தாலும் மற்றொரு நீதிமானை கொலை செய்ய அவன் திட்டம் திட்டுகிறான். ஆண்டவர் அவன் தப்பி பிழைப்பதற்கு வழி செய்கிறார். அது தாங்க மாட்டாமல், அதை ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் போர் சேவகரும் மரணிக்கும்படி மரண கட்டளை கொடுத்து அவர்களுடைய மரணமும் நிகழ்வதை பார்க்க முடிகிறது. நீதிமானின் மரணத்துல தொடங்குது, போர் சேவகருடைய மரணத்துல தொடருது, அந்த அதிகாரம் தொடருது. கடைசியில துன்மார்க்கனுடைய நியாய தீர்ப்பின் மரணத்தினால் முடிகிறதுங்கிறத பார்க்குறோம்.
முடிகிறது. சரி,
இதில் நம்ம கற்றுக்கிற பாடம் என்னன்னா, நீதிமானுக்கு இடையூறு செய்த எல்லா துன்மார்க்கனும் தேவன் நியாயத்தில் கொண்டு வருவார் என்ற கருத்தை நாம் படித்துக் கொள்கிறோம், தெரிந்து கொள்கிறோம். ஆனால் அவனுக்கு தண்டனை கொடுப்பதற்கு முன்பதாக ஆண்டவர் தன்னுடைய நீதியின் செயலை உணர்த்துறாங்க.
உணர்த்துறாங்க. சரி,
பேதுருவை நான் தான் இரும்பு கதவுகளை கடந்து போர் சேவகர்களை கடந்து தட்டி தூக்கியிருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் அந்த மனிதனுக்கு உணர்த்தினாங்க. ஏற்றுக்கொள்ள அவனுக்கு மனதில்லை. அதனால்தான் அவன் நியாய தீர்ப்பின் தண்டனையை, அந்த மரணத்தை பெற்றுக்கொள்கிறவனாக இருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். இதுவே அதிகாரத்தை பற்றின அழகான கண்ணோட்டத்தை நாம் புரிந்து கொண்டோம். நீதிமானின் மரணத்தில் தொடங்கி துன்மார்க்கனின் மரணத்தில் முடிகிறது.
ஆமேன் சகோதரரே. ரொம்பவே ஒரு ஒரு எளிமையான ஒரு பாடம். இந்த அப்போஸ்தலர் புத்தகத்தில் உள்ள அதிகாரத்தை எப்படி படிப்பது அப்படின்றது குறித்து தெளிவாக எளிமையாக சொல்லிக் கொடுத்தீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பார்வையாளர்கள் நிச்சயமாக அடுத்த முறை இதை படிக்கும்போது இதை உணர்ந்து படிப்பார்கள். இதிலிருந்து இன்னும் ஆழமான சத்தியத்தை கற்றுக்கொள்வார்கள் என்பதை நான் கற்றுக்கொள்ள விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேத பாடம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.